திருவண்ணாமலை அருகே நெல் மூட்டைகளுக்கு விலை நிர்ணயிக்காத அதிகாரிகளை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் தாங்கள் விளைவித்த நெல்லை விற்பனைக்காக கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அதிகாரிகளின் வேலைநிறுத்தம் காரணமாக ஏற்கனவே எடை போடப்பட்ட ஏழாயிரத்து இருநூறு நெல் மூட்டைகள் விலை நிர்ணயிக்கப்படாமல் விற்பனை கூட கிடங்கில் தேக்கமடைந்துள்ளன. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் எதிரே சேத்துப்பட்டு வந்தவாசி சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதிகாரிகளிடம் பேசி எடை போடப்பட்ட அனைத்து நெல் மூட்டைகளுக்கும் நாளை மறுநாள் விலை நிர்ணயம் செய்ய வைப்பதாக காவல்துறை தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. இதனை ஏற்று சாலை மறியல் போராட்டத்தை விவசாயிகள் கைவிட்டனர்.